ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் ஒரு சரியான விளக்கமாக பதிலாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, கால் பாதங்களில் அடிக்கடி கூச்சம் ஏற்படுகின்றது. அந்த கால் பாத கூச்சம் நடக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பத்தடி நடந்தவுடனே அதற்கு மேல் நடக்க முடியலை. அவ அந்த கால் பாதத்தில் ஏற்படுகின்ற கூச்சம் வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதை தடுப்பதற்குரிய பயிற்சிகள்னு கேட்டிருக்காங்க. இது நிறைய நபர்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும். பொதுவாகவே நம்ம உடம்புல நீர்னுடைய தன்மை மாற்றம் ஏற்பட்டாலும், அதேபோல் பேங்க்ரியாஸ் இயங்கும் தன்மையில் சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டு அந்த மாதிரி வருகின்ற பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா கால் பாதத்தில் ஒரு சின்ன சின்ன கூச்சங்கள் ஏற்படும். நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறிடணும். நான்கு விதத்தில் கழிவுகள் வெளியேறிடணும். அதில் கெட்ட நீர் உடம்புல வெளியே ஏறாமல் இருந்தாலும் நமக்கு அந்த பாதத்தில் ஒரு சின்ன கூச்சம் ஏற்படும். அப்போ இந்த மாதிரி வராமல் இருப்பதற்கு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய, சரியாக கழிவுகளை வெளியேற்றக்கூடிய முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். உடம்புல நீர்னுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். அந்த சிலேத்துமத்தினுடைய தன்மையும் சரியாக இருக்கணும். ஸோ அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கால் கூச்சத்திலிருந்து நமக்கு முழுமையாக விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல பேங்க்ரியாஸினுடைய இயங்கும் தன்மை சரியாக இருக்கணும். சரியான உணவு எடுத்துக்கிடணும். நாம் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கால் பாதத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பயிற்சிகளும் கால் கூச்சம் நீக்கக்கூடிய பயிற்சிகள், அதனுடைய முத்திரைகள், அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இது நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சில நபர்களுக்கு இப்பொழுது பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே அவங்க உடம்புல சுகர் லெவல் கரெக்டாக இருக்கும். வயது ஆக ஆக அந்த மாதிரி கால் பாத கூச்சங்கள் வராமல் இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக வைத்துக்கொண்டு கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இப்போ கால் பாத கூச்சம் அதிகமாக இருக்கிறவங்க ஐந்து நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். கால் பாத கூச்சம் அதிகமாக இருக்கிறவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. பிராணமுத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு ஐந்து வினாடி. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நின்ற நிலையில் ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க, உட்கட்ட ஆசனம். அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். முதல்ல இந்த மாதிரி நேராக நின்றுக்கோங்க. கை சைடில் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு சைடு காலுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு மனசுனால். ரெண்டு கையும் முன்னாடி வச்சுக்கிட்டு மெதுவாக கிளவாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. மனசுனால் வலது பக்கம் இடது பக்கம், வலது கால் இடது கால் ரெண்டுக்கும் பேலன்ஸ்ட் வெயிட் கொடுத்துக்கணும். இப்போ ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ஸ்லோவாக கிளவாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ விருட்சாசனம் அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. ஒரு கால் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. மெதுவாக கை மேலே கொண்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் மாற்றிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ அப்படியே உட்கட்ட ஆசனம், ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வாங்க, normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ விருக்ஷாசனம், ஒரு கால் மடிச்சுக்கோங்க, பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. மெதுவாக கைகளை மேலே கொண்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் மாற்றிக்கோங்க, பொறுமையாக கைகளை மேலே கொண்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க, கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை பொறுமையாக நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கால் பாத கூச்சம் நிச்சயமாக கிராஜுவலாக நீங்க ஆரம்பிச்சிடும். உடம்புல சுகரினுடைய நிலையும் சரியாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.